pungudutivu பனங்கூடல் கடற்கரை சுற்றுலா முன்றலில் நாளை நடக்கவிருக்கும் இசை கடல் மழை நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவதற்காக விஜய் டிவி மற்றும் சி டிவி புகழ் முன்னணி பாடகர்கள் யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளனர். John jerome, ஜீவிதா, ஸ்ரீநிதி, சோனியா மற்றும் கில்மிஷா ஆகியோருடன் யாழ் டிக்டாக் பிரபலங்கள் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பிக்க உள்ளனர்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க supersinger ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் பேசுறேன். நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட இன்னைக்கு உங்க எல்லாரையுமே பார்க்கறதுக்காக ஸ்ரீலங்கா ஜாஃப்னால இருக்கிற புங்குடி தீவுக்கு வந்திருக்கோம். சாட்டர்டே 5 மணிக்கு நாங்க உங்க எல்லாருக்காகவும் உங்களுக்கு பிடிச்ச பாடல்களை பெர்ஃபார்ம் பண்ண போறோம். எல்லாரும் மறக்காம வந்துருங்க.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் supersinger John. நான் என்னோட supersinger ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை பார்க்க ஜாஃப்னா வந்திருக்கோம். ஸோ சாட்டர்டே ஈவினிங் 5 o'clock Pungudi தீவில் நாங்கள் எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ண வரோம். நீங்களும் எல்லாரும் மறக்காமல் வந்துருங்க.
இந்நிகழ்வு நாளை 20.07.2024 மாலை 5:30 மணிக்கு புங்குடுதீவு மத்தி பனங்கூடல் கடற்கரை முன்றலில் இடம்பெறவுள்ளது.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் supersinger ஜீவிதா. நானும் என்னோட supersinger ஃப்ரெண்ட்ஸும் எல்லாரும் சேர்ந்து உங்களை பார்க்கறதுக்காக ஜாஃப்னா வந்திருக்கோம். ஸோ சாட்டர்டே ஈவினிங் 5 o'clock நாங்கள் புங்குடி தீவுக்கு வந்து உங்கள் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ண இருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாரும் மறக்காமல் வந்துருங்க.
ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் supersinger சோனியா பேசுகிறேன். ஸோ நான் வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கேன். இந்த வாட்டி வந்து புங்குடுதீவில் நாளைக்கு சாட்டர்டே ஈவினிங் புங்குடுதீவில் ஒரு பெரிய ஈவெண்ட் நடக்க போகுது. ஸோ இதுக்கு நான் மட்டும் இல்லை, சூப்பர் சிங்கர்ஸும் அப்புறம் ஜீ தமிழ் புகழ், சரிகமப புகழ் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மியூசிக்கல் இவெண்ட் தான் நடக்க போகுது. ஸோ நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வந்துருங்க. நம்ம எல்லாரும் ஜாலியாக சூப்பராக இந்த ப்ரோக்ராம் என்ஜாய் பண்ணலாம். Thank you.
இந்த நிகழ்விற்கான அனுமதி முற்றிலும் இலவசம். அத்துடன் இந்த நிகழ்வு samugamlive.com நேரலையாக ஒலிபரப்பு செய்யப்படும்.
pungudutivu பனங்கூடல் கடற்கரை சுற்றுலா முன்றலில் இசைக்கடல் மழை. விஜய் டிவி மற்றும் சி டிவி புகழ் முன்னணி பாடகர்களான உங்கள் கில்மிஷா, John jerome, ஜீவிதா, ஸ்ரீநிதி, சோனியா மற்றும் யாழ் டிக்டாக் பிரபலம் சோஜன் குழுவினர் இணைந்து எஸ்.ஜே. சாந்தன் இசைக்குழுவின் பின்னணி இசையுடன் மாபெரும் இசைக்கடல் மழை வரும் 20.7.2024 மாலை 5:30 மணியளவில் pungudutivu மத்தி பனங்கூடல் கடற்கரை முன்றலில் காணத் தவறாதீர்கள். அனுமதி முற்றிலும் இலவசம். இந்நிகழ்வு samugamlive.com நேரலையாக ஒளிபரப்பப்படும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.